ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு. கொஷின் பாருங்கள் என்ன கேட்குறேன். வணிகர் ஒருவர் தனது பழைய இருப்பிலிருந்து ஒரு நோட்டு புத்தகத்தை விற்பதன் மூலம் ரூபாய் ஐந்து லாபமும் ஒரு பேனாவை விற்பதன் மூலம் ரூபாய் ரெண்டு நட்டமும் அடைகிறார். இருபது புத்தகங்களை விற்ற ஒரு குறிப்பிட்ட நாளில் அவருக்கு லாபம் நட்டம் எதுவுமின்றி இருந்தால் எனில் அன்று அவர் விற்பனை செய்த பேனா எண்ணிக்கையை காண்கன்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஒரு நோட்டு புத்தகம் ரூபாய் ஐம்பது வந்து லாபம் பெறுறா, ஒரு பேனாவின் நட்டம் வந்து ரெண்டு ரூபான்னு சொல்கிறாங்க. இருபது விற்கிறாங்களாம், அன்றைக்கி வந்து லாபமும் கிடையாது நட்டமும் கிடையாது. அதனால பேனா வந்து எவ்வளோ விற்றுருப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்ப பாருங்க, கொஷினில் அன்றைக்கி லாபமும் கிடையாது நட்டமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால அன்று லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. அப்போது எனவே அது எப்படி எழுதலாம்? லாபம் கூட்டல் நட்டம் is equal to பூஜ்ஜியம். அன்றைக்கி எதுவுமே இல்லை. அப்போது அதாவது லாபம் கூட்டல் நட்டம் ஒன் சைடு போச்சுன்னா கழித்தல் நட்டம் வரும். அப்போது லாபம் இருபது புத்தகத்துக்குள்ள எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கோ அதுதான் நட்டம் வந்து அதே அமௌண்ட்டு கழித்தலில் வரும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ஒரு புத்தகத்தில் ஈட்டிய லாபம் பார்த்தீங்கன்னா ரூபாய் அஞ்சு ரூபான்னு இங்கே கொஷினில் சொல்லியிருக்காங்களா. அப்போ இருபதுக்கு எவ்வளோ? அப்போது இருபது புத்தகங்களில் ஈட்டிய மொத்த லாபம் பார்த்தீங்கன்னா இருபது பெருக்கல் அஞ்சு. அப்போ இருபது பெருக்கல் அஞ்சுனா நூறு. அப்போது லாபம்னா அதுதான் நட்டமும் வரும். அப்போ கழித்தல் நூறுன்னு வரும் அதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், எனவே பேனா விற்பனையில் நட்டம் is equal to கழித்தல் நூறு. அப்போ ஓர் பேனாவோட நட்டம் பார்த்தீங்கன்னா அதே தான், சேமு தான். அதனால நட்டம் லாபம் என்ன வருதோ அது கழித்தல் வரும். அப்போ கழித்தல் நூறு. அப்போ ஒரு பேனாவோட நட்டம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? ரெண்டு ரூபா. அப்போ ரெண்டு ரூபானா கழித்தல் ரெண்டுன்னு வரும். பேனா விற்பனையின் விற்பனையின் நட்டம் எவ்வளோ சொன்னால் ரூபாய் ரெண்டு. அப்போ அது கழித்தல் ரெண்டுன்னு வரும். அப்போது நம்ம பேனாக்களின் எண்ணிக்கை தானே கண்டுபிடிக்கணும். அப்போது எவ்வளோ நட்டம் கிடச்சுன்னு மொத்தத்துலேருந்து நம்ம இது ஒன்றுத்தோட கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது எனவே மொத்தமாக விற்ற பேனாக்களின் எண்ணிக்கை கை is equal to எவ்வளோ? கழித்தல் நூறு வகுத்தல் கழித்தல் ரெண்டு. அப்போது கழித்தல் கழித்தல்னால் கூ கேன்சல் ஆகிடும். அப்போது நூறை ரெண்டால் வகுத்திங்கன்னா ஐம்பது. அப்போது அவங்க வந்து ஐம்பது பேனாக்கள் விற்றுருப்பாங்க. அப்போது ஐம்பது பேனாக்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ஏழு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?